சார், இப்போ ஒரு எதிர்ப்பு வந்து செய்யலைன்றதை வந்து எங்கே வெளிப்படுத்த முடியும்? ஒரு அமைச்சராக இருக்கட்டும், ஒரு அதிகாரியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து கேட்குற இடத்த தவிர அதுக்கு மேலே போக முடியாது.
ஏங்க அது அதுக்கு தான் அதுக்கு
இல்லை சார், இல்லை அந்த எதிர்ப்பு எங்கே தெரிவிப்போம்னா அடுத்த எலெக்ஷனில் தெரிவிப்போம்.
இல்லை இல்லை எலெக்ஷனில் கண்டிப்பாக தெரிவிப்பீங்க.
இப்போ அதாவது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இதே திமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எதிர்கட்சி இன்னும் வேலையை ஆரம்பிக்கலை, புரட்சி தமிழரும் புர எடப்பாடியாரில் அதிமுகவில் எலெக்ஷன் ஒர்க்கே வேலை ஆரம்பிக்கணும்.
அதில் வந்து எங்களுக்கு
ஆனால் இப்போ போகக்கூடிய இந்த ஸ்பீடை பார்த்தா அது அவங்களாலே ஜீர்ணிச்சிக்க முடியல சார்.
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே.
ஏன்னா அதாவது இது இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் எப்படி வருதுன்னா அதிருப்தியினுடைய வெளிப்பாடு தான். எங்கெல்லாம் மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்களோ, இதே கோயில்பட்டியில் எடப்பாடியார் அவர்கள் பேசும் பொழுது மிக தெளிவாய் பேசுகிறார். நாங்கள் ஒரு நாளும் கிறிஸ்துவத்துக்கோ சிறுபான்மை முஸ்லீம்ஸ்க்கோ கிறிஸ்துவத்துக்கோ நாங்கள் வந்து என்றைக்கும் அநீதி இழைக்க மாட்டோம், உறுதுணையாக இருப்போம். இன்றைக்கி நிறைய கிறிஸ்துவ எங்களோடு கூட கோயில்பட்டியில் அன்னைக்கு கடம்பூர் ராஜன் அந்த நிகழ்ச்சியில் பேசி கொண்டிருக்கார் எடப்பாடியார். அன்னைக்கு பேசும்பொழுது தெளிவாக சொல்கிறாரு, கிறிஸ்துவத்தில் தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பேராயர் மேஷாக் ராஜா எங்களோட தான் இருக்கிறாங்க, நாங்கள் கிறிஸ்துவத்துக்கு உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதில் பேசியிருக்கிறார். பேசுனது மாத்திரம் இல்லை, நாங்கள் என்னைக்கு உறுதுணையாக இருப்போம். இன்னைக்கு போகக்கூடிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இப்போ என்ன பயம் வந்துருச்சுன்னா, இந்த இந்த மாதிரி ஒரு கூட்டத்தையோ அல்லது இந்த மாதிரி ஒரு சுற்றுப்பயணத்தை கட்டாயம் தமிழக முதலமைச்சரால் பண்ண முடியாது. அவர் போகக்கூடிய அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை.